நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஹெச்எப்பில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடு தான். பல்லு வந்து 6 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டில் தான் இந்த மாடு கன்று விற்பனைக்கு வந்திருக்குது. சுழித்தவர்லாத மாடுங்க. எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை விலை, விலை எல்லாமே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முத முறை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த ஹெச்எப் வந்து இரண்டாம் ஈத்து மாடு, பல்லு வந்து 6 பல்லுங்க. கண்ணு போட்டு 2 நாட்கள் ஆகுது. என்ன கண்ணுன்னா காளை கண்ணு தான் ஈன்றிருக்கு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே 2 நாள் தான் ஆகுது. சீம்பால் தான் கறந்துட்டு இருக்காங்க. ஒரு 15 லிட்டர் வரையும் கெப்பாசிட்டி கொண்ட மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம், கொள்ளலாம். தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கக்கூடிய மாடு, நல்லா பொறுமையான குணம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி தென்காசி பக்கத்துல சுரண்டை என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. நேரில் வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி இந்த மாடுங்கன்னு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இதனுடைய விற்பனை விலை 61,000 சொல்லியிருக்காங்கங்க. 61,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக மாட்டினுடைய உரிமையாளர் நம்ம டிஸ்பிளே கொடுத்துருக்க, தொடர்பு கொள்ளுங்க.